August மூன்று. கர்த்தருடைய சேவையில் வைராக்கியமுள்ளவனாயிரு. அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ரோமர் பனிரெண்டு பதினொன்னு. கர்த்தராகிய இயேசு ஒருமுறை யாக்கோபின் கிணற்றண்டையில் ஒரு சமாரிய ஸ்திரீயுடன் பேசிக் கொண்டிருந்தார். அவரது வார்த்தைகளை கேட்டு அவள் தன்னுடைய குடத்தை அங்கேயே வைத்துவிட்டு அவரை குறித்து சாட்சி சொல்லும்படியாக ஊருக்குள்ளே ஓடினாள். சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தையின் நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள் என்பதை வாசிப்பது நம்மை எவ்வளவாக ஊக்குவிப்பதாயிருக்கிறது. அதற்கு நேர்மாறாக சீஷர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று பாருங்கள். ஏறத்தாழ அந்த ஸ்திரீ ஊருக்குள் சென்று கொண்டிருந்த அதே சமயத்தில்தான் சீஷர்களும் கூட போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள் போய்க் கொண்டிருந்தார்கள். சீஷர்கள் மற்றவரை காட்டிலும் அதிகமாய் கர்த்தராகிய இயேசுவுடன் கூட இருந்தபடியினால் அவர்கள் அந்த ஸ்திரீயை விட அதிகமாக அவரை குறித்து அறிந்திருக்க வேண்டும். எது எப்படியாயினும் அதிகபட்சம் இந்த ஸ்திரீ கர்த்தராகிய இயேசுவை ஒரு சில மணி நேரம் மட்டுமே அறிந்திருந்தாள். இருப்பினும் கர்த்தருடைய சேவையை குறித்து அவளுக்கு இருந்த வைராக்கியத்தை பாருங்கள். சமாரிய பட்டணத்தில் சீஷர்கள் சாட்சி கூறியதாகவோ அல்லது அங்கிருந்து யாதொரு ஆத்துமாவையும் கிறிஸ்துவின் பக்கமாக கொண்டு வந்ததாகவோ நாம் காண்பதில்லை. ஆனால் இந்த ஸ்திரீயோ சமாரியரில் அநேகரை அவரண்டை கொண்டு வந்தாள். இப்பொழுதும் கூட பழைய குளிர்ந்த விசுவாசிகளை காட்டிலும் புதிய விசுவாசிகளே பெரும்பாலும் புதிய ஆத்துமாக்களை கர்த்தரண்டை கொண்டு வருவதில் அதிக பாரமுடையவர்களாகவும் கர்த்தருக்கு ஊழியம் செய்வதில் கவனம் உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு வினோதமாக உள்ளது. நாம் நம்முடைய தண்ணீர் குடங்களை, அதாவது பூமிக்குரிய சிந்தையுள்ள ஜீவியத்தை கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் வைத்துவிட்டு அவருக்காக கிரியை செய்ய வேண்டிய சமயம் இதுவே. கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக.
அருள் தாரும் என் தேவனே, இருள் சூழும் உலகில் அனுதினம் நான் உம்மை துதிப்பேன். ஸ்தோத்திர பலிகள் செலுத்திடுவேன், ஸ்தோத்திர பலிகள் செலுத்திடுவேன்.